வணக்கம்.
வணக்கம்.
சரி, உங்களோட அக்காண்ட முப்பதாவது திருமண நாளுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக எங்களோட இணைஞ்சிருக்கிறீங்க. எதுக்காக உங்களோட அக்காவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி ஐடியா வந்தது?
அக்கா வந்து இலங்கையில தான் மிக்கி இருக்குன்றது அறிஞ்சவாவாம், பிரான்ஸ்ல இருக்குன்றது எனக்கு தெரியாது. அப்ப என்ன சொல்லுவா, யாருக்கு அனுப்புறது, அப்பம்மாக்கு அனுப்புவோமா யாருக்கு அனுப்புவோமாட்டு என்ன கேட்பா. அப்ப நான் சொன்னேன், நீ வாங்கி ஒரு பெட்டி செய், அங்க வச்சு நான் உனக்கு மிக்கி அனுப்புறேன்னு. அப்ப செய்யன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எனக்கு இந்த பெட்டியில இப்படி ஒரு சர்ப்ரைஸ் ஒருதலுக்குமே தெரியாம கொடுக்கணும்னு ஒரு ஆசை. அவன் அந்த ஆசையில இதுவும் ஒரு ஆசையா நான் நிறைவேற்றுறேன்.
சரி, அது மட்டும் இல்லாம உங்களோட ஏழு வயசுல இருந்து வளர்த்ததா சொல்லி இருக்கிறீங்க. அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட குடும்ப வாழ்க்கையில அவங்க எப்படி உங்களோட அக்கறை காட்டி இருக்கிறாங்க?
எனக்கு அம்மா தான் என்ன பெ- பெற்றாலும் அம்மாவுக்கு அடுத்ததாக எல்லாமே ஒரு அம்மா செய்ய வேண்டிய அனைத்துமே அக்கா தான். ஒரு உடுப்படுத்தான ஒரு நல்ல சாப்பாடு வேண்டினா என்ன எனக்கு தரணும்ன்ற ஒரு ஊக்கம் தான் அக்காவுக்கு இருந்தது. எனக்கு ஏழு வயதில் அவ திருமணம் செய்தவா. நான் ஒரு குழந்தை, என்னதான் முதல் குழந்தையாவா பார்த்தவா. எனக்கு அதுல இருந்து அம்மா என்ற ஒரு ஃபீலிங் தான் நான் ரெண்டு வரையும் இருக்கிறேன்.
அது மட்டும் இல்லாம அத்தான் வந்து உங்களோட எந்த அளவுக்கு அக்காவோட நீங்க உரிமை கொண்டாடுற அளவுக்கு அத்தான் உங்களுக்கு உறுதுணையா உள்ள ஆளா இருந்தார்?
அத்தானம் வந்து எங்களுக்கு அப்பாக்கு சமன், அப்பா மாதிரி தான். அதாவது இந்த ஏழு வயதுல அக்காவை அம்மாவா பார்த்த மாதிரி அக்கா அத்தானையும் அப்பாவை தான் நாங்கள் பார்த்து நாங்கள் பார்த்து பார்த்து என்ன வேண்டணும், எங்களோட குடும்பத்துக்காக என்ன செய்யணும் என்றதை இன்று வரையும் தான் செய்தவன். ஆனபடியா நாங்கள் ஒரு அத்தானன்ற ரீதியில நான் நினைக்கல. எனக்கு இவர் ரெண்டு பேரும் அம்மா அப்பான்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது அக்கா அத்தானா இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக அம்மா அப்பாடைய ஸ்தானத்துல அவங்களுடைய கடமை பொறுப்புகள் எல்லாமே சரியா செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்த்த சர்ப்ரைஸ், எதிர்பார்த்த மகிழ்ச்சி வந்து மூலம் உங்களுக்கு கிடைச்சதா?
கிடைச்சது.
சரி, நீங்க இருக்கிற சந்தோஷத்தோட இன்னும் வாழணும்னு சொல்லி, நீண்ட காலம் வாழணும்னு சொல்லி வாழ்த்துறோம். என்ன சொல்ற, உறவுகளுக்கு இடையே அன்புக்கு வந்து அளவே இல்லை. அந்த வகையில நீங்க சந்தோஷமா வாழணும்னு சொல்லி வாழ்த்துறோம். நன்றி.
நன்றி.